ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் இனிப்பு பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், அப்புறம் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவு ரேஷன் கடை பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன பச்சரிசி இருந்தாலும் ஓகே. அதே அளவு நான் இட்லி அரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பச்சரிசி இட்லி அரிசி சம அளவு. உளுந்து வந்து அதில் பாதி எடுத்துக்கணும், அரை கப் அளவு. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நான் மிக்சியில் ஆட்டியிருக்கேன். நான் கொஞ்சமான குவான்டிட்டி எடுத்ததுனால நான் மிக்சியில் ஆட்டியிருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் கூட ஆட்டிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஆட்டும்போது ரேஷியோ வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆட்டிக்கோங்க. நம்ம வந்து வெல்லம் பாகு ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டான ரேஷியோவில் இருக்கும். ஆட்டினதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் நான் புளிக்க வச்சுருக்கேன். புளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பொங்கி வரும் மாவு. நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணுறோம். வெல்லம் வந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நல்லா கரைச்சிட்டு இதை ஆட் பண்ணுறேன். இது பாகு கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அடுப்பில் வச்சு கரையிற அளவுக்கு வச்சுருந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஒன்றரை கப் அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சால்ட்டு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு தெரியும். இல்லைனா வந்து சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கலந்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். பணியார கல்லை வந்து காய வச்சு நான் இதில் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யில் தான் இன்றைக்கி நான் சுட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து நெய், ஆயில் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. நெய்யில் சுடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தீஞ்சு போகாமல் கரெக்டான அந்த ப்ரௌன் கலரில் வரும். ஸோ அதனால் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்துலேயுமே ஊற்றி எடுத்துக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பெரட்டி போட்டுக்கிறேன். அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த கலரு வந்துடும் நம்மளுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு ஸ்டைல் இனிப்பு பணியாரம் ரெசிபி வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.